virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் வருவாய்த்துறை அமைச்சர் தலைமையில் நடைபெற்ற கொரோனா தடுப்பு பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் தூங்கி விழுந்தார். அரசு ஆய்வுக் கூட்டம் திமுக கட்சியினரால் நோய் தொற்று பரப்பும் கூட்டமாக மாறியது. virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள நகராட்சி அலுவலகத்தில் வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran தலைமையில் அரசு அதிகாரிகளுடன் கொரோனா தடுப்பு பணிகள் குறித்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் கண்ணன், MP Dhanushkumar உள்ளிட்ட அனைத்து துறை அரசு அதிகாரிகளும் சமூக இடைவெளியின்றி கலந்து கொண்டனர். இக்கூட்டம் நடைபெறுவதற்கு முன்பாக வருவாய்த்துறை அமைச்சரை வரவேற்பதற்காக திமுக கட்சியினர் நகராட்சி அலுவலகத்தின் முன்பு மிகப்பெரிய வரவேற்பு பேனர்களையும் ஆர்ச்சுகளையும் வைத்திருந்து பார்ப்பவர்களிடையே இது ஆய்வுக் கூட்டமா அல்லது திமுகவின் கட்சி கூட்டம் நடைபெறுகிறதா என்ற கேள்வியை ஏற்படுத்தியது. பின்னர் இந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்ற பொழுது அமைச்சர் பேசும் பொழுதும் மாவட்ட ஆட்சியர் கண்ணன் தூங்கி வழிந்தார். இதனை கண்ட அரசு அதிகாரிகள் மாவட்ட ஆட்சியரே தூங்கி வழியும் பொழுது தமக்கு என்னவென்று நினைத்துக் கொண்டு அவர்களும் செல்போன்களை பார்த்து கொண்டும் அருகில் இருந்த மற்ற துறை அரசு அதிகாரிகளிடம் பேசிக்கொண்டும் நேரத்தை கழித்தனர். ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியில் கொரோனா நோய் தொற்று தடுக்கும் பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் கண் துடைப்பிற்காக நடைபெற்றது என பார்க்கும் அனைவரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது.
என்ன?